நல்ல லாங் செயினாக வாங்கி அதை வந்து மார்பகத்துக்கு கீழே அதில் ஓம்ங்கிற டாலரும் போட்டு நல்லா போட்டு விட்டிங்கன்னா அங்கே மாமியார் மருமகள் பிரச்சனைகள் சால்வ் ஆயிரும். ஒரு பொண்ணு எடுக்க போறீங்கன்னா முதல்ல தாயை போல் நூலை போல் சேலை தாயை போல் பிள்ளை அப்படிங்கிறது. முதல்ல தாயை பற்றி முழுமையாக தெரிந்து தான் அந்த இடத்துல பொண்ணு எடுக்கவே போகிறது முக்கியம். பொண்ணை பற்றி பேச போறீங்க, மருமகளை தேர்ந்தெடுக்கும் போது ஒரு அம்பாள் வழிபாடு. அதனால தான் ஆதி காலத்துலேருந்து வீட்டில் வந்து பெண் தெய்வ வழிபாடுகளை நிறைய எடுத்து சுமங்கலி பூஜை வழிபாடு, இறந்தவர்கள் வழிபாடு எல்லாமே பெண்ணை வைத்தே வழிபாடு. நம்ம வீட்டில் வாழ்ந்த பெண்களுக்கிட்ட வந்து அங்கே வந்து இறந்த பெண்களை தெய்வமாக பாவிச்சு அவங்களுக்கு ஒரு வழிபாடு எடுத்துட்டு வந்துட்டு தான் அதுக்கப்புறம் நீங்கள் கல்யாண வேலைகளை ஏற்பாடு பண்ணணும். மாமியாருக்கு தொண்டு செய்ய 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 அங்கே வீட்டுக்காருடைய உயர் பதவிகள், செல்வ நிலை எல்லாம் உயர்வதை நீங்கள் கண்கூட பார்க்கலாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா உங்களுடைய குழந்தைங்கள் உங்கள் பேச்சை கேட்டு, உங்களுடைய சொல் பேச்சு கேட்டு எல்லாமே வரிசையாக நடக்குங்க.
Aanmiga Ula அன்பு நேயர்களுக்கு இனிய வணக்கம். உங்கள் அபிமான ஆன்மீக உலாவில் அற்புதமான வாஸ்து வல்லுநர்கள், ஜோதிட ஜாம்பவான்கள், எண் கணித வல்லுநர்கள்னு நிறைய பேர் வந்து நிறைய சுவாரஸ்யமான வாழ்க்கைக்கு மிகவும் பயனுள்ள விளக்கங்களை நமக்காகவே கொடுத்துட்டு இருக்காரு. அந்த வரிசையில நீங்க உங்களுக்கு வாழ்க்கையில இருக்கக்கூடிய சந்தேகங்கள், அதாவது வாழ்க்கையில இந்த விஷயம் ஏன்பா நடந்தது அல்லது வாழ்க்கையில இந்த விஷயம் ஏங்க நடக்கல, ஜோதிடம் குறித்த, ராசி பலன் குறித்த, எண் கணிதம் குறித்த, வாஸ்து குறித்த, உங்க வாழ்க்கை குறித்த சந்தேகங்களை நீங்க நம்ம வல்லுநர்கள் கிட்ட கேட்டு தெளிவு பெறலாம். அதுக்கு நீங்க பண்ண வேண்டியதெல்லாம் வீடியோக்கு கீழே கமெண்ட்ஸ்ல உங்க மனதில் இருக்கக்கூடிய அந்த சந்தேக கேள்வியை எழுதி உங்க பெயரையும் எழுதி அனுப்புங்க. உங்க சார்பாக வல்லுநர்கள் கிட்ட அந்த கேள்விகள் கேட்கப்படும். இது உங்கள் அபிமான Aanmiga Ula உங்களுக்கான நிகழ்ச்சி.
Aanmiga Ula நேயர்களுக்கு அன்பான வணக்கங்கள். ஒரு இல்லறம் நல்லறமா இருக்கணும்னா கணவன் மனைவி எந்த அளவுக்கு ஒத்துமையா இருக்கணுமோ அதை விட அந்த குடும்பத்துல வாழ வந்த பெண்ணும் அந்த குடும்பத்தோட பொறுப்பா இருக்கக்கூடிய மாமியாரும் ரொம்பவே ஒற்றுமையாகவும் சந்தோஷமாகவும் இருந்தாதான் அந்த இல்லறம் நல்லறமா கட்டாயமா இருக்கும். ஏன்னா பெரியவங்களுடைய ஆசிர்வாதம் குழந்தைகளுக்கும் தேவை இல்லையா? இப்போ என்னுடைய கேள்வியெல்லாம் ஒன்னே ஒண்ணுதான். எல்லாருமே நல்ல மருமகளா வீட்டுக்கு வரணும்னு ஆசைப்படுறாங்க. ஆனா எனக்கு ஒரு நல்ல மாமியார் வேணும்னு நான் நினைச்சேன்னா நான் என்னெல்லாம் செய்யணும்? வாங்க கேட்டு தெரிஞ்சுக்கலாம். இது குறித்த விளக்கங்களை நம்மிடையே பகிர்ந்துக்கிறதுக்காக Aanmiga Ula அரங்கத்துல இணைந்திருக்காங்க ஆன்மீக ஜோதிடர், நாடி ஜோதிடர், வாஸ்து நிபுணர், சித்தயோகி அகாடமிக்ஸ் மற்றும் சித்தயோகி பப்ளிகேஷன்ஸ்னுடைய நிறுவனர் ஜெயந்தி ரவி மேம். வாங்க அம்மா வரவேற்கலாம். வணக்கம்மா.
வணக்கம்மா.
கேள்வியே கொஞ்சம் வித்தியாசமா இருக்கலாம், ஆனாலும் ஒரு ஆதங்கம்னு வச்சுக்கோங்களேன். எல்லாருமே பாருங்களேன், ஒரு குடும்பத்துக்கு நல்ல மருமக வேணும், நல்ல லட்சணமா இருக்கணும், குணவதியா இருக்கணும் அப்படின்னு ஆசைப்படக்கூடியவங்க எல்லாருமே இருக்கிறாங்க. ஒரு மாறுதலா எனக்கு ஒரு நல்ல மாமியார் அமையணும், எனக்கு அம்மா போல என்னை பார்த்துக்கணும் அப்படின்னு இருக்கணும்னா நான் என்னெல்லாம் செய்யணும்? இல்லை எனக்கு அந்த மாதிரி அதிர்ஷ்டம் இருக்காங்கிறத எப்படி தெரிஞ்சுக்கலாம்?
அதாவது மாமியாருங்கிறது வந்து எல்லாருக்குமே வந்து தன் மகனை விட்டு கொடுக்கறது, மகன், அதுவும் பெண்களுக்கு வந்து மகன்னா அவ்வளோ பிடிக்கும். மகளை விட மகன் மேலே அதிக அக்கறை, அதிக பாசம் இருக்கும். அதனால் நிறைய கற்பனைகள், நிறைய ஆசைகளுடன் கட்டி கொடுக்கும் போதே மருமகளை பற்றின அவ்வளோ கற்பனை கோடுகள் இருக்கும். ஆனால் அந்த கல்யாணம் கட்டி கொடுக்குற வரைக்கும் அந்த கற்பனைகள், அப்புறமா அவ வந்தோன்னே அவளை அப்படி பார்த்துக்குவேன் இப்படி பார்த்துக்குவேன்னு சொல்லிட்டு ஒரு ஒரு எல்லாமே கனவுலோடே தான் வாழ்வாங்க மாமியாருங்க. வாழும்போது மருமக வந்த பிறகு அந்த மகனை வந்து ரியலாக பங்கிடும்போது தான் அந்த அம்மாவுக்கு வந்து வலிக்கும். அந்த மாமியார் வந்து அந்த ரியலாக பங்கிட்டு கொடுக்கும்போது எதனாலும் மகனுடைய பாசம் வந்து அங்கே கொஞ்சம் சேர் ஆகும்போதே அப்போ தான் அவளுக்கு வந்து அந்த வலிகள் வலிக்க ஆரம்பிக்கிறதே தெரியும். இது வந்து பார்த்திங்கன்னா இப்போ ஒரு பொண்ணு கல்யாணம் முடிஞ்சு போகிறான்னா அவள் வீட்டு அவள் போகிறாளே, அந்த பொண்ணு வந்து அவங்க அப்பா, அந்த பொண்ணுடைய அப்பா குடும்பத்தாரை அவங்க அம்மா, அதாவது அந்த பொண்ணுடைய அம்மா எவ்வாறு நடத்தியிருக்காங்களோ அதை பொறுத்து தான் அந்த பொண்ணுக்கு மாமியார் அமையும். ஓகேங்களா? புரியுதா உங்களுக்கு? அதாவது அந்த பொண்ணுடைய உங்க அம்மா வந்து
எங்க அம்மா எங்க அப்பாவுடைய வீட்டு ஆளுங்களை எப்படி உறவினர்
எப்படி உறவுகளுடன் எவ்வளவு நன்மையாக எவ்வளவு நல்ல இதோட எடுத்துட்டு கொண்டு வந்தாங்களோ அதே தன்மையில் தான் உங்களுக்கு மாமியார்கள் அமையும். அப்பங்கும்போது உங்கள் அம்மாவோட ஆட்டிடியூடு வந்து அங்கே உங்கள் அப்பா குடும்பத்துக்காக எப்படி வாழ்ந்தாங்க, என்ன மாதிரி பண்ணுனாங்கங்கிறது தான் நம்மளுக்கு முக்கியமானது. அப்போங்கும்போது முதலில் நம்ம வந்து ஒரு நல்ல மாமியார் அமையணும்னா கண்டிப்பாக எங்கே தொடக்கம் இருக்குன்னா நம்ம வீட்டில் நம்ம அப்பா பொண்ணு வந்து பொண்ணு இருக்காளையே அந்த பொண்ணுடைய அப்பா வீட்டு குடும்பத்துக்குள்ளே ஐக்கியமாகணும். இல்லாட்டா அப்பா வீட்டில் உள்ள ஊரில் வாழக்கூடிய காவல் தெய்வ வழிபாடுகளை எடுக்கணும். எடுத்துட்டு பூஜைகள் பண்ணிட்டு அப்புறம் திருமண வைபவத்துக்கு போகும்போது அங்கே மாமியார் பிரச்சனைகள் கொஞ்சம் சால்வ் ஆகும். கொஞ்சம் அந்த மாமியாருடைய பிரச்சனைகள் வந்து தவிர்க்கப்படுவாங்க, கொஞ்சம் துன்பத்துலேருந்து நிற்கப்படுவாங்க அப்படிங்கிறது தான் அர்த்தம். அதாவது அம்மா வந்து புருஷன் வீட்டில் உள்ளவங்களை வந்து பக்கத்திலே அண்டை விடாமல், அதாவது அவருக்கு அங்கேயே காசு கொடுக்காரு, அவங்களே ரொம்ப பார்க்குறாரு, அதனால அந்த குடும்பமே எனக்கு வேண்டாம், என் குடும்பத்தை என் பிள்ளைகளே பார்க்கல அப்படின்னு சொல்லிட்டு புருஷன் வீட்டை வந்து எவ்வளோ ஒதுக்குனாலோ அதே போல் அவள் குழந்தை போய் வாழப்போகிற இடத்திலும் ஒதுக்கப்பட அந்த மாமியார் வந்து ஒதுக்குபவளாக மாறுகிறாள். அப்பங்கும்போது அந்த அந்த இடத்த வந்து நம்ம சரி பண்ணணும். அதை நான் தெரியாமல் செஞ்சுட்டேன், என் குழந்தைக்கு இது எஃபெக்ட் ஆகலாம் எனக்கு தெரியாது, இப்போ நான் அதை எப்படி மாற்றி அமைக்கிறது அப்படின்னா கண்டிப்பாக புருஷன் பிறந்த ஊருக்கு போகணும். பிறந்த ஊருக்கு போயிட்டு அந்த ஊர் மக்களுடன் சேர்ந்து அந்த ஒரு எல்லை தெய்வம் இருக்கும், அங்கே வந்து அன்னதானம் ஏற்பாடு பண்ணி எல்லா மக்களோடும் உட்கார்ந்து உணவு அருந்தி விட்டு அதுக்கப்புறம் உங்கள் மகள் வீட்டை வந்து மகள் வீட்டுக்கு அனுப்பி வைக்கும்போது அங்கே மகள் வந்து அங்கே சந்தோஷமாக மாமியாரோட நல்ல நல்ல மாமியாராக மாறுவாங்க. இப்போ மாமியார் மருமகள் அடிக்கடி சண்டை வருது, இதுக்கு வந்து இது பண்ண முடியல, அடுத்து என்ன ரெமடி அப்படின்னு கேட்டிங்கன்னா, நல்ல மருமக என்ன பண்ணணும்னா, நல்ல வெள்ளி செயின் வாங்கி, நல்ல வெள்ளியில் செயின் வாங்கி அதில் வந்து ஓம்ங்கிற டாலர் போட்டு அதை வந்து உங்கள் மார்பகத்துக்கு வரைக்கும், மார்பகம் வரைக்கும் வச்சு அந்த டாலரை போட்டு விட்டிங்கன்னா மாமியார் மருமகள் கூட பிரச்சனைகள் சண்டைகள் நீங்கும். மாமியாருக்கு போட்டு விடணும்,
மருமக போய் மாமியாருக்கு போட்டு விட்டுறணும்.
ஆமாம், நல்ல லாங் செயினாக வாங்கி அதை வந்து மார்பகத்துக்கு கீழே அதில் ஓம்ங்கிற டாலரும் போட்டு நல்லா போட்டு விட்டிங்கன்னா அங்கே மாமியார் மருமகள் பிரச்சனைகள் சால்வ் ஆயிரும். அது வந்து கண்கூட நிறைய பார்த்துருக்க ரிசல்ட்டும் வந்திருக்கு.
ஆனா மருமகளை தான் பிடிக்காதேம்மா, நான் போட்டு விட்டேன் எப்படி வந்து ஏத்துக்குவாங்க?
அது என்னன்னா, அது ஃபுல்லாக வந்து டைரெக்டாக நீங்கள் கொடுத்தீங்கன்னா தான் அங்கே எஃபெக்ட் ஆகும். அங்கே தெரிஞ்சு போயிடுச்சு உங்களை பிடிக்காத தன்மை. அப்போனா என்ன பண்ணணும்னா, அவங்க மகன்கிட்ட சொல்லி இதை நான் அவங்க அம்மாவோட ஒத்து போகணும், எனக்கு ஆசை இருக்குது, அதனால் இதை உங்கள் அம்மா கழுத்தில் போடுங்க, நாங்கள் ரெண்டு பேரும் ஒற்றுமையாக வாழணும் அப்படின்னு சொல்லிட்டு வாங்கி மகன் கையில் கொடுக்க, அதாவது புருஷன் கையில் கொடுத்து போட சொல்லுங்கள், அவங்க அம்மாவுக்கு போட சொல்லுங்கள். போட்டால் சரியாகும்.
இருந்தாலும் ஒரு சந்தேகம் இருக்குமா, எந்த மருமக மாமியாரோட சேர்ந்து இருக்கணும்னு நினைக்கிறாங்க? இப்போ அம்மா போல ஒருத்தர் வீட்டுல இருந்தா நிச்சயமா எவ்வளவோ நன்மைகள் இருக்கு. ஏன்னா நம்ம அம்மா வீட்டுல எப்படி ராணி மாதிரி இருக்கிறோமோ அதே மாதிரி புருஷன் வீட்டுல இருக்கணும்னு நினைச்சா கட்டாயமா அது மாமியாரால மட்டும்தான் முடியும். ஏன்னா புருஷன் கூட வந்து ஹஸ்பண்டும் வேலைக்கு போயிடுவாங்க, நிறைய வேலைகள் இருக்கும். வீட்டிலேயே தங்கக்கூடிய மருமகளா இருந்ததுன்னா அவங்க ரெண்டு பேரும் தான் பார்த்துக்கிட்டு இருக்க போறாங்க. இப்போ தனி கொடுத்த நம்ம ஒரு நியூட்ரல் ஃபேமிலின்னு ஆனதுக்கு அப்புறம் ஒரு சின்ன சின்ன விஷயத்துக்கு கூட யாரையாவது ஒருத்தரை நம்ம நம்பிதான் இருக்க வேண்டியிருக்கு. ஆனா ஒருவேளை மாமியார் மாமனார் அப்படின்னு ஒரு